iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நம்முடைய அருகில் பாரம்பரிய சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய விஜயரகுண ஐயா இருக்காரு. ஆடும் பல்லு கூட அசையாம ஸ்ட்ராங்கா நிற்கும். அப்படி பல்லை வந்து உறுதியாக்குற, பல் சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ற ஒரு வசீகர பல்பொடி அப்படின்ற ஒரு பல்பொடி ஐயா தயாரிச்சுக்கிறாரு. அதை பற்றி அந்த முழுமையான தகவல் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, உங்ககிட்ட இருக்கிற இந்த வசீகர பல்பொடி நல்லா மக்கள்கிட்ட வரவேற்பு பெற்றிருக்கு.
சரி.
ஆடுற பல்லு கூட தொடர்ந்து தேய்ச்சிட்டு வரும்போது அப்படியே ஸ்ட்ராங்காக நிற்குது. இது ஆடுற பல்லை மட்டும் தான் ஸ்ட்ராங் பண்ணுமா, இல்லை சொத்த பல்லு, ஈர் வீக்கம், ஈர் ரத்தங்க செய்து சொத்த பல்லு அந்த புழு இருக்குது, ஈறுகள் எனாமல் கெட்டு வீக்காக இருக்குது, எனாமல் வந்து ரொம்ப வீக்னஸாக இருக்குது அப்படின்ற பிரச்சனைகளை, இந்த கரை அது மாதிரி பிரச்சனைகளை சரி பண்ணுமா?
எல்லாம் பண்ணும்.
என்னென்ன பிரச்சனைகளை சரி பண்ண சொல்லுங்க?
இது 35 வருஷமாக நம்ம தயார் பண்ணுறோம்.
ம்
இந்த பல்பொடியை 35 வருஷத்துக்கு முன்னாடி வாங்குறவங்க இன்னும் இந்த பல்பொடியை தொடர்ந்து வாங்குறாங்க.
ம்
ஏன்னா தமிழ்நாடு முழுவதும் கொரியரில் நம்ம அனுப்பிட்டு இருக்கிறோம்.
ம் ம்
ஏன் தொடர்ந்து வாங்குறாங்க அப்படின்னா, பல் சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே 35 வருஷமாக அவங்க குடும்பத்தில் யாருக்கும் வரல.
ஆ ஆ
குழந்தைகளுக்கு இப்போவே நாம் இந்த பல்பொடியை விளக்க கொடுத்து பழக்கிட்டோம்னா அவங்களுக்கு பல் டாக்டர்கிட்ட போக வேண்டிய அவசியம் இல்லை.
ம் இல்லை.
ஆமாம், ஏன்னா பல் சொத்தையாகாது, பல் காரைபடியாது, பல் கரையாகாது. அது மட்டுமல்ல, தொண்டையில் இருக்கக்கூடிய கிருமிகளை அழிக்குது இது.
ம்
அது மாதிரியான ஃபார்முலேஷன் நம்ம பண்ணியிருக்கிறோம்.
ம்
இதுக்கு வந்து ஏவிஎம் ஹெர்பல்ஸில் லைசன்ஸ் எடுத்துருக்குறோம். இது நல்லா ஓடின உடனே இதுக்கான லைசன்ஸையும் எடுத்து நாம் வெளிநாட்டுக்கெல்லாம் அனுப்பணுங்கிறதுக்காக நம்ம லைசன்ஸ் எடுத்துட்டோம்.
ம் ம்
அந்த அளவுக்கு ஒரு பலன் கொடுக்கக்கூடிய மருந்தாக மக்களால் எல்லாருக்கும் வரவேற்கப்படுறதுனால நாங்கள் இதை தொடர்ந்து நல்லா செஞ்சிட்ருக்கிறோம்.
ம்
இது தொண்டையில் உள்ள டான்சில் கிருமிகளை வளராமல் தடுத்து டான்சில் வராமல் பார்த்துக்கும்.
ம்
டான்சில் வந்தவங்க அதுக்கான நம்ம சித்தா மருந்தை சாப்பிடும்போது இந்த பல்பொடியில் விளக்கும் போது அந்த டான்சில் அப்படியே குணமாயிரும் வேகமாக.
ம் ம் ம்
அதுபோக பல் ஈறுகள்லாம் உறுதியாகும்.
ம்
ஈறுகள் உறுதியாகி ஈறு தேய்வு ஏற்பட்டு சில பேருக்கு ஈரினுடைய அடிப்பகுதி, பல்லோட அடிப்பகுதி தெரியும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இதை விளக்கி 3 மாசத்துல ஈறுகள் வளர்ந்து பல்ல மூடிக்கும்.
ம்
அதுவும் நடந்திருக்கு. ஏன்னா பல்லுக்கும் ஈறுகளுக்கும் தொண்டையில் இருக்கிற கிருமிகளுக்கும் என்னென்ன பொருள் வேணுமோ அத்தனையும் மூலிகையிலிருந்து எடுத்து நாம் பண்ணியிருக்கோம்.
ம்
எல்லாத்துக்கும் மூலிகைகள் சித்தர்கள் சொல்லியிருக்காங்க.
ம்
அதனால் இது போட்டுட்டோம்னா இத்தனை பிரச்சனைகளும் நல்லாகிறதும் இல்லாமல் முகப்பொலிவு ஏற்படுது.
ஓ, முகப்பொலிவு வேற ஏற்படும்.
முகப்பொலிவு வரும். இந்த பல்பொடியில் விளக்கிட்டு வர்றவங்களுக்கு முகம் பொலிவாக இருக்கும்.
ம்
அதுக்கு முன்னாடி முகம் சோர்ந்திருந்தா கூட பாசிட்டிவ் எனர்ஜி ஆகும்.
ம்
ஏன்னா பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கக்கூடிய சில பொருட்களை இதில் சேர்த்துருக்குறோம்.
ம்
அது எந்த அடிப்படையில்னா சித்தர் நூல்களில் வசியம் ஆகர்ஷணம் அப்படிங்கிற கூடிய செட்டப்பில் இருக்கக்கூடிய மருந்துகளை வேர்களை இதில் போட்டிருக்கிறோம்.
ம் ம் ம்
அதில் முக்கியமானது நாயுருவி. நாயுருவி வேற முறைப்படி எடுத்து அதை இதில் சேர்த்திடுறதுனால இது எல்லாத்துக்கும் மனசுக்கும் பிடிச்சி போகுது, சந்தோஷமாகவும் இருக்குது.
ம்
பல் பிரச்சனைகள் தொண்டை பிரச்சனைகள் வராமல் தடுக்குது. வாய் ஸ்மெல் என்றைக்குமே வராது. இது போட்ட பிறகு வாய் ஸ்மெல் வரல.
வாய் ஸ்மெல் வரல.
ஒரு 35 வயசு மனிதன் ஒருத்தர் ஒரு தடவை வந்து எல்லா பல்லும் ஆடுதுன்னு பேசும்போதே பல்லாடுது அப்படி வந்தார்.
ம்
நீ ஒரு நாளைக்கு 3 தடவை பல்லுக்கு வெளியே உள்ள இந்த பல்பொடி வச்சு அப்பிட்டு நீ அப்படியே விட்டுரு, சாறு வந்தால் முழுங்கிக்கோ, ஏன்னா பூரா சாப்பிட்ற பொருள் தான், முழுங்கிக்கோன்னு சொன்னான். ஒரு மாதம் கழித்து வந்தான், ஃபுல்லாக ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. அதுலேருந்து தொடர்ந்து அவன் வந்து பல்பொடி மட்டும் வாங்கிட்டு போயிட்டே இருக்கான். அந்த அளவு எல்லாத்துக்கிட்டையும் பலனை தெரிஞ்சவரை தான் நாம் இதை எல்லாத்துக்கும் சொல்லணும். நம்ம தமிழ் மக்கள், உலகெங்கிலும் உள்ள நம்ம தமிழ் மக்கள் பயனடையணும் அப்படிங்கிறக்காகத்தான் இதை நாம் உங்கள் மூலமாக இப்போ சொல்கிறோம். ஏன்னா தமிழ் மக்களுக்கு நம்ம தமிழ் மருத்துவத்தில் இருக்கக்கூடிய நல்ல தமிழ் மருந்துகள் கிடைக்கணும்.
ம்
அதுக்கு நான் வந்து என்னால் ஆனதை இது 35 வருஷமாக செஞ்சிட்ருக்கிறேன். அதுக்கு நம்ம கனகசுப்ரத்தனையா உலகெங்கிலும் உள்ள தமிழர்களுக்காக இதை வாங்கி கொடுத்துட்டு இருந்தார், இன்னும் கொடுத்துட்ருக்கார். மாதம் 1000 பல்பொடி வாங்குறாரு அவர்.
ம்
தன்னுடைய ரசிகர்களுக்கு அவர் கொடுக்குறாரு. ஏன்னா அது இந்த பல்பொடி தோட்டம் விட மாட்டாங்க, யாருக்கிட்ட இருந்து கிடைச்சதோ அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுகிட்டே இருப்பாங்க.
ம்
அதனால் நம்மகிட்ட இங்கேயும் போயிட்டே இருக்குது, அவங்களும் வாங்குறாங்க.
ம்
அப்புறம் மருதமலையில் பவித்ரா இயற்கை நேச்சுரல் கியூர் சென்டர் அவங்களும் தொடர்ந்து வாங்குறாங்க.
ம்
அவங்க போகிற இடத்துல எல்லாம் ஸ்டால் போட்டாங்கன்னா நம்ம பல்பொடி 1000 பல்பொடி வாங்கி போய் ஸ்டால் போட்டுக்குவாங்க.
ம்
ஏன்னா அவங்களும் இதை எல்லாத்துக்கும் கொடுத்து பழகின பிறகு அவங்களால நிறுத்த முடியல.
ம்
ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்கிறதுனால உங்ககிட்ட நான் இந்த தெளிவு இது மக்களுக்கு இதை சொல்கிறேன்.
என்ன நேயர்களே, உங்களுக்கும் பல் சார்ந்த பிரச்சனை இருக்கா? பல் ஈறு வீக்கம், பல் ஆடுது அப்படின்றீங்களா? சாகிற வரையும் பல்லே விழக்கூடாது, பல் ஸ்ட்ராங்காக இருக்குன்னா இந்த வசீகர பல்பொடியை தாராளமாக பயன்படுத்தலாம். ஐயா சொன்னதெல்லாம் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏதேதோ பல்பொடியெல்லாம் பேஸ்டெல்லாம் யூஸ் பண்ணுறோம். இயற்கையான இந்த பல்பொடியில் மூலிகை கலந்த இந்த பல்பொடியை நீங்கள் தாராளமாக விளக்குங்க. பல் சார்ந்த பிரச்சனைகள் வராமல் தடுத்துக்கோங்க. அதே மாதிரி உமிழ்நீர் நிறைய சுரக்கும். உமிழ்நீர் நிறைய சுரந்தால் நாம் சாப்பாடு சரியாக செரிமானமாகும். அதுக்கு உமிழ்நீர் தான் உயிர் நீருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு உயிர் நீரை உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான பல்பொடி தான் இந்த வசீகர பல்பொடி.
இன்னொரு விஷயம் சொல்லிடலாம்.
ம்
அதாவது பல் சொத்தை இருக்கிறவங்க பப்பாளி பச்சைக்காயில் 3 கோடு போட்டிங்கன்னா ஒரு பால் வரும். அந்த பாலை பஞ்சில் பிடிச்சி சொத்தைக்குள்ளே வச்சு நீங்கள் ஒரு 3 நாள் வச்சிங்கன்னா அந்த புழு செத்துரும். புழுவை சாகடிக்கிறதுக்கு அது மீண்டும் புழு உற்பத்தி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த பல்பொடி. அதனால் யாருக்கு பல்ல புழு இருந்தாலும் நீங்கள் பப்பாளி பால் வைங்க, நல்லாயிரும்.
நேயர்களே, இதோட வேற என்ன வேணும்? மீண்டும் இன்னொரு அருமையான பதவியில் உங்களை என்னோட சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம்யா.
வணக்கம் வணக்கம்.